எட்டாவது குழந்தை எதிர்காலத்தில் வரலாற்றை மாற்றப் போகும் மகாபிரபு. இது மகாபாரத பெரும் கதைத் தொடரின் நான்காவது அத்தியாயம். கங்கை உண்மையை வெளிப்படுத்தினார். அந்த எட்டாவது குழந்தை சாபத்தால் பூமியில் பிறந்த வசு பிரபாசன் என்பதை கூறினார். அவர் பெரிய வீரராக பிறக்கப் போகிறார். கங்கை குழந்தையை தன் மடியில் எடுத்து சொர்க்கத்தில் வளர்த்து வேதங்கள், ஆயுதங்கள், அரசியல் ஞானம் ஆகிய அனைத்தையும் கற்றுக் கொடுத்தார். காலம் கடந்த பிறகு கங்கை அந்த குழந்தையை சாந்தனுவிடம் திரும்பக் கொண்டு வந்தார். அவர் இப்போது ஒரு சிறுவன் அல்ல, ஆழ்ந்த ஞானமும் அசாதாரண வீரத்தையும் பெற்ற இளைஞன். அவருக்கு தேவவ்ரதன் என்று பெயர் சூட்டப்பட்டது. அந்த மகன் ஒரு நாள் ஹஸ்தினாபுரத்தின் பெரும் காவலனாக இருப்பார் என்று சாந்தனுவுக்கு தெரிந்தது. ஆனால் விதி அவனை ஒரு மிகப்பெரிய தீர்மானம் எடுக்க வைத்தது. அந்த தீர்மானம் என்ன? தேவவ்ரதன் எவ்வாறு பீஷ்மரானார்? அடுத்த அத்தியாயத்தில் தெரிந்து கொள்ளுங்கள்.